இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில், அதுவும் ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடில் killi potta sambar எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீட்டில் சில சமயம் காய்கறிகள் இருக்காது இல்லையா, அந்த மாதிரி சமயத்தில் வெறும் பருப்பு போட்டு மிளகாயை கிள்ளி போட்டு செய்யக்கூடிய சாம்பாருங்க ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கும். இது வந்து சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், டிஃபனோட சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். சாப்பாடோட வச்சு சாப்பிட போகிறீங்க அப்படின்னா இதுக்கு எந்த ஒரு பொரியல் வறுவல்லாம் தேவைப்படாது. இதுக்கு வந்து எலுமிச்சம்பழ ஊறுகாவும் அப்பளமும் இருந்தால் போதுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த சாம்பார் செய்கிறதுக்கு பருப்பு மற்ற சாமான்கள் வேக வச்சுக்க போகிறோம். அதுக்காக குக்கரில் முக்கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துருக்கிறேன். இன்றைக்கி செய்ய போகிற சாம்பார் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர் தாராளமாக சாப்பிடலாம். இதனால் ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு எடுத்த கப்லேயே மூணுலேருந்து நாலு பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் வெள்ளை பூண்டு பல், அதாவது நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பச்சை மிளகாய் காரம் ஒரு பாதி அளவுக்கு. ஸோ மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் நாலு மிளகாய் சேர்த்துருக்கிறேன் பச்சை மிளகாய். கூடவே தக்காளி பழம் நல்ல பெரிய சைஸில் இருக்கிற தக்காளியாக இருந்ததுனால ஒன்று சேர்த்துருக்கிறேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் பெருங்காய பொடியாக சேர்த்துருக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் அப்படின்னா நல்லா பொரிய விட்டுட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரைஞ்சி வரும் உங்களுக்கு. கூடவே இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு இதை வேக வச்சுக்கலாங்க. இதை வேக வைக்கிறதுக்காக குக்கரை மூடி ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில நாலுலேருந்து அஞ்சு விசில். பருப்பு நல்லா குழஞ்சி வெந்திருக்கணும், முத்து முத்தாக இருக்கக்கூடாது இந்த சாம்பாரை பொறுத்த வரைக்கும். இப்போ இது வேகட்டுங்க. இப்போ நான் வந்து அஞ்சு விசில் வச்சுருந்தேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். போட்டிருந்த பருப்பு நல்லா குழைய குழைய வெந்திருக்கும், தக்காளியும் நல்லா குழஞ்சி வந்திருக்கும். இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு மத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா மத்தில் கடைஞ்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் வந்து நம்ம முட்டை அடிக்கிற விஸ்கு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதுலேயே நல்லா கலந்து விட்டுட்டீங்க அப்படின்னா மசிஞ்சு வந்துடும் நமக்கு. மிக்சியிலலாம் போட்டுற வேண்டாங்க, மத்து வச்சு கடைஞ்சா போதும். இப்போ பருப்பை வந்து நல்லா வந்து மசிச்சு எடுத்தாச்சு. நல்லா இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ இதை வச்சு எப்படி சாம்பார் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ சாம்பார் செய்கிறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விடுங்க.
இப்போ இதில் மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் இல்லையா, அதனால் மிளகாயோட ஃப்ளேவர், அதாவது வரமிளகாயோட ஃப்ளேவர் தாங்க இதில் ஹைலைட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு ஆறு வரமிளகாவை கிள்ளி போட்டு அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டேன். விதையோடு போட்டோம்னா ரொம்ப காரமாக இருக்கும். குண்டு மிளகா முழுசாக நாலும் ஒரு ஆறு வரமிளகாயை விதை எடுத்துட்டு மிளகாயை மட்டும் சேர்த்துருக்கிறேன். இதோடைய கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற மிளகா நல்லா செவந்து வரணும். அந்த செவந்த வாசனை தான் இந்த சாம்பாருக்கு ஒரு ஹைலைட் கொடுக்கக்கூடியது. மிளகாயும் பார்த்திங்கன்னா விதையெடுத்தனால ரொம்ப காரமாக இருக்காது, திட்டமாக இருக்குங்க சாம்பாரோட அந்த காரம் அளவு உங்களுக்கு. இப்போ நல்லா இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு கலந்தது மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு பாதி பெரிய வெங்காயமும் பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வெந்து லைட்டாக செவந்து வர மாதிரி வதக்கி விடுங்க. இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு ஒன்றுலேருந்து ஒன்றேகால் டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட், அப்படி இல்லைன்னா ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ போட்டிருக்கிற வெங்காயம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம அடித்து வச்சுருந்த பருப்பை சேர்த்துக்கலாம். இதில் உங்களுக்கு காய் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அதை வதக்கிட்டு அப்புறமா கூட நீங்கள் பருப்பை சேர்த்துக்கலாம். முக்கியமாக கிள்ளி போட்ட சாம்பார் அப்படின்னாலே நம்ம காய்கறிகள் போடாமல் செய்கிறது தான் வழக்கம். வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இல்லை நீங்கள் கடையில் வாங்கினது கூட சேர்த்துக்கலாம். வீட்டில் சாம்பார் பொடி எப்படி செய்யணும்னு நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை கலந்த உடனே இதில் புளி தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஒரு சின்ன கோழி குண்டு அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. புளியோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரி புளியோட அளவு உங்களுக்கு மாறும். ஏன்னா நம்ம தக்காளியும் சேர்த்துருக்குறோம். இப்போ இந்த புளி கரைச்ச தண்ணியோட அளவு மெஷரிங் கப்பில் ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பாரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குழ குழப்பாக இருந்தாலும் நல்லாயிருக்கும், தண்ணியாக இருந்தாலுமே நல்லாயிருக்கும். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு உப்பு புளிப்பு காரம் செக் பண்ணுங்கள். இப்போ எல்லாமே சரியாக இருக்குது. இதை கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு நிமிஷமாக நல்ல ஒரு மிதமான தீயிலேயே கொதிக்க வச்சுருந்தேன். நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு வந்திருக்குது. இப்போ இதில் கடைசியாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். வேணும்னா கொஞ்சமாக நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நான் வெல்லம் சேர்க்க போகிறது கிடையாதுங்க. நல்ல ஒரு சூப்பரான கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாம்பாரோட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம உடனே சாப்பிட போகிறோம் அப்படின்னா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். சப்போஸ் உங்களுக்கு லேட்டாக சாப்பிட போகிறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. சப்போஸ் ரொம்ப கெட்டி ஆயிடுச்சுன்னா கொதிக்கிற தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு கூட நீங்கள் இறக்கிக்கலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த சாம்பாரை இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.